மகர ராசி அன்பர்களுக்காக கடந்த ஏழு வருடங்களாக ஏழரை சனியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் எப்போ நமக்கு ஏழரை சனி விலக இருக்கிறது எப்போ நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்கள அப்போ ஏழரை சனி விலகுவதற்கான ஒரு காலம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாம் ஸோ எப்போ நமக்கு ஏழரை சனி விலகுது அப்படின்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று ஐந்து அன்று உங்களுக்கு ஏழறி சனி விலகுகிறது அப்போ கடந்த ஏழு வருடங்களாக உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த மன துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் அத்தனையும் போக போகிறது இனி முப்பது வருடங்களுக்கு அப்புறம் தான் வரப்போகிறது ஏழரி சனியில பலவிதமான கஷ்டங்களை கொடுத்தது பலவிதமான அனுபவங்களை கொடுத்து கொண்டிருந்தது உங்க மனசு நல்லா இல்லை உங்க எண்ணம் செயலாக்கம் சிறையாக இல்லை மனதில் குழப்பத்தை கொடுத்துக் கொண்டிருந்தது எத்தனையோ தடங்க கொண்டிருந்தீர்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை இப்போதான் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சோட இருக்கிறீர்கள் இனி அப்படியே விலக ஆரம்பிக்கிறது அப்போ விரய சனியில் ஆரம்பித்து உங்களுக்கு விரயங்களை கொடுத்து கொண்டு அடுத்த ஜென்ம சனியாக இருந்து உங்க எண்ணத்தை பாதித்து ஏன்னா ஜென்மசனியில் என்ன பண்ணோம் கடந்த நான்கு வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் அதிகமாக இருந்தது மனத்தை பாதித்தது எதெடுத்தாலும் தடங்கள் தாமதம் என்று இருந்தது இப்போது விரை சனி இப்போ ம தலையில் இருந்த அந்த சனி இப்போ பாதத்துக்கு வந்து விட்டது இனி அப்படியே விலகி போயப் போகிறது இன்னும் ஆறு மாதத்தில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏழரி சனியிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறப் போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்போது ஏழரி சனி என்ன செஞ்சது உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் அதாவது சின்ன வயசில் ஒரு இருபது வயசுக்குள்ளவர்களுக்கு என்ன இருந்தது படிப்பில் மந்தத்தன்மை கொடுத்தது சரியாக படிக்க முடியல தான் ஆசைப்பட்ட கல்வி முறையை தேர்ந்தெடுக்கலை அதுலேயும் சில சமயங்களில் குழப்பத்திருந்தது நல்ல படிக்கலை ஒரு நல்ல நண்பர்கள் அமையல சின்ன சின்ன விஷயங்கள் தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம் அதே ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வேலை அமையல வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு சொல்லுவேன் வேலை அப்படியே எக்ஸாம் அரசாங்க வேலையில் போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக் கொண்டு பல வகையில் எழுதி இருப்பீங்க இந்த ஏழு வருடங்களில் எழுதி இருப்பீங்க எழுதினவங்களை பல பேர் உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் இந்த மகராசி என்பர்கள் தோத்துதான் போயிருப்பீங்க நாலு தடவை எழுதி தோத்து ரெண்டு மார்க்கில் போயிருச்சு நாலு மார்க்குல போயிருச்சு அப்படின்ற அடைந்திருந்த இந்த மகராசி என்பர்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்புறம் நீங்க எழுதினீங்கன்னா நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள் என்பது தான் உண்மை சோ இதெல்லாம் கடந்த காலத்தில் இழந்தீர்களோ எதெல்லாம் கடந்த காலத்தில் செயலற்ற நிலையில் இருந்ததோ எப்பெல்லாம் உங்க மனசு தன்னம்பிக்கை இழந்திருந்தீர்களோ அத்தனையும் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து புதிய யுகம் புத்துயிர் பிறக்கப் போகிறது அதாவது புதிய எண்ணங்கள் இருக்க போகிறது எதையும் சாதிக்கலாம் எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய அம்சமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிச்சயமாக இந்த ஏழரை சனியிலிருந்து முழுவதும் விடுபட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பொற்காலமாக நிச்சயமாக இந்த மகராசி என்பவர்களுக்கு அமையும் தொழில் விஷயத்தில் எத்தனை பிரச்சனைகள் வேலை சார்ந்த விஷயத்தில் வேலை நிம்மதியாக இல்லை இந்த ஏழரை வருஷங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை கம்பெனிக்கு எத்தனை இடத்து இடத்துக்கு மாறி இருப்பீர்கள் வேலையில் நிம்மதியாக உங்களை வேலை பார்க்க முடியல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கல வேலையில் இருந்தோம் ஏன்னா சாப்பாட்டுக்கும் துணிமணிக்கும் நமக்கு வேலைக்கு போய்த்து ஆகணும் ஆனால் வேலையில் நிம்மதி இல்லை எத்தனை குடைச்சல்கள் எவ்வளவு வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு உண்டான ஒரு ரெகனைசேஷன் நமக்கு கிடைக்கலையே எனக்கு ப்ரமோஷன் வரணும் ஆனால் ப்ரமோஷன் கிடைக்கலையே தடைபட்டு கொண்டிருந்தது கால தாமதமாய் கிடைத்தது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் ஸோ எத்தனை வகையான தடைகள் தாமதங்கள் இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் எத்தனை ஏறி இறங்கி இருப்பீங்க எத்தனை மேலதிகாரிகள் சார்ந்த விஷயங்கள் உயிர் அதாவது கூட இருக்கிறவங்களுக்கு கூட சில குழப்பங்கள் வேலையை விட்டு மாறி அதாவது நீங்கள் படித்த படிப்பு ஒன்று நீங்கள் பார்க்குற வேலை ஒன்று ஸோ இந்த மாதிரி அதாவது வேலை இருந்திருந்தாலும் அந்த வேலையில் நிம்மதியற்ற தன்மை ஒரு சேட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுத்துருந்தது அல்லவா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் வருகின்ற இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் எல்லாமே மாறப்போகிறது தலைகளாக மாறப் போகிறது எத்தனை அனுபவம் ங்களை கொடுத்துக் கொண்டிருந்தது குடும்பம் என்றால் என்ன என்பது எத்தனையோ பேர்த்துக்கு உணர்த்தி இருக்கும் தனம் என்பது என்ன அதனுடைய அருமை என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும் நண்பர்கள் எப்படிப்பட்டவர் எந்த மாதிரியான தன்மை உறவுகள் என்ன என்ற அத்தனையும் உங்களுக்கு அனுபவ வாயிலாக இந்த ஏழரை வருடங்கள் உங்களுக்கு கற்றுக் சொல்லுவேன் அந்த அனுபவ பாடத்தின் வாயிலாக இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கை தரம் உயர இருக்கிறது என்பதை உறுதியிட்டு சொல்ல முடியும் என்னால் சொல்லுவேன் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இல்லை குடும்பத்தில் பிரச்சனை இருந்தது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது தனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது குடும்பம் திருமணம் ஆனது திருமணம் ஆனாலும் அங்கே ஒரு நிம்மதியற்ற தன்மை இருந்தது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இருக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஒரு சிலர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் குடும்பம் இங்கே இருந்தது நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்க ஸோ பிரிந்து இருந்த தன்மைகள் அதுக்கப்புறம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஸோ இப்படி சில பல கஷ்டங்களை உங்களுக்கு குடும்ப ரீதியாகவும் கொடுத்துருக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே அமையலை அப்படின்னு சொல்லுவேன் திருமணத்தில் தடைகள் கொடுத்து கொண்டு இருந்ததுன்னு சொல்லுவேன் அப்படி திருமணம் ஆயிருந்தாலும் அதில் பிரச்சனைகளை கொடுத்தது அட கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கூட தோன்றிருக்கும் ஸோ இந்த ஏழு வருடங்களில் குடும்ப ரீதியாக பல சிக்கல்களில் பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்த மகராசி என்பவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்கள் உங்களுக்கு போகிறது மனதில் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் செயலற்று அளவா அதாவது ஒரு மாதிரியான ஒரு விரத்தில் இருந்தீங்க வாழ்க்கை என்னை என்ன வாழ்க்கையில் இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது எத்தனையோ தடவை யோசிச்சுருந்துருப்பீங்கள்ல என்னதான் இது வாழ்க்கை என்ன செஞ்சாலும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லையே நாம் பேசினா கூட நம்ம குடும்ப உறுப்பினர் கூட இந்த மதிக்கிலே அப்படின்னு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த எத்தனை மகராசி என்பர்கள் அத்தனை பேரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்ட முடியல வீடு கட்டணும்னு நினைச்சீங்க வீடு கட்ட முடியல அப்படி கட்டியிருந்தா கூட பாதில் ஸோ கடன் மூலயமாக தவித்துக் கொண்டிருந்தீங்க கடனால பிரச்சனை இந்த மாதிரியான அந்த சுக போகங்களை அனுபவிக்க முடியாத தன்மை அப்படி நீங்க வீடு கட்டி குடி போயிருந்தா கூட அந்த வீட்டில் நீங்கள் இருக்க முடியாத தன்மை ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா சொந்த ஊரில் இருக்க முடியலையே வெளியில தான் அந்நியத்தில் தான் இருந்தீங்க ஸோ இப்படி எல்லா நிலைகள் அத்தனையும் இப்போ மாறப்போகிறது கடனால அவஸ்தைப்பட்டவர்கள் இப்போ அந்த கடலில் இருந்து வெளிவர முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த மகர ராசினருக்கு நிச்சயமாக அமையும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் குழந்தை பிரச்சனையாக இருந்தது அந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சக்சஸ் ஆகல செலவு செய்து தான் மிச்சம் சோ இந்த மாதிரி குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்திலும் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்போ இந்த மாதத்தில் இருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் இருக்கிறது என குரு பகவான் அஞ்சல் இருக்கார் இந்த வருடம் இப்பவே அப்ப ஐந்தாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குது அப்ப குருவால் நன்மை கிடைக்கப் போகிறது மனதில் சந்தோஷங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஒரு இது இழந்ததை அடைந்து விடலாம் என்கின்ற அந்த நம்பிக்கை உணர்வோடு பயணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அதாவது பாதத்துக்கு வந்துட்டீங்க அவ்வளோதான் தட்டி விட்டுருவீங்க அவ்வளோதான் ஸோ இப்போது இந்த வருடத்திலிருந்து இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைகிறது அரசு வகையில் இப்போ எக்ஸாம் எழுதினீங்கன்னா சக்சஸ் ஆகும் இந்த மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்ச பல ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறது சனி பகவானும் வக்ரமாகி விட்டார் இப்போ குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து இனி அப்படியே அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர இருக்கிறார் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவான் மூன்றாம் மேடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்கிறார் அதே உங்கள் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உங்கள் முயற்சிகள் ஆர்த்தனையும் பழிக்கக்கூடிய தன்மை உருவாக்கும் மூணில் சனி இருப்பது நல்லதுன்னு சொல்லுவோம் அல்லவா அதுவும் குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு நல்ல பல தன்மைகளை கொடுக்கும் உங்களுக்கு புகழை கொடுக்கும் கீர்த்தியை கொடுக்கும் இதுவரைக்கும் ஒரு புகழ் கிடைக்கல நல்ல உழைச்ச நல்ல பண்ண எனக்கு ரெகனைசன் கிடைக்கலையே அப்படின்னு இருந்தீங்கல்ல இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெகனைசேஷன் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்ய முடியலையே சொந்த தொழில் செய்தாலும் அங்கே ஒரு வளர்ச்சியே கிடைக்கலையே அப்படின்னு இருந்தீங்கல்லவா அந்த வளர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் அதுவும் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சூரிய திசை நடந்து கொண்டிருந்ததோ அல்லது சூரிய புத்தி ஓடிக்கொண்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் கடினமான மன உளைச்சல் கடினமான லாஸ் உங்களுக்கு ஏற்படுத்திருக்கும் ஏன்னா சனி என்பது உங்கள் ராசிநாதன் சூரியனுங்கிறது எட்டுக்குரிய அட்டமாதிபதி ஸோ அந்த புத்தி யாருக்கெல்லாம் இருந்ததோ கடுமையான கெடுபலன்களை கொடுத்து கொண்டிருக்கும் இப்போ அதுவும் விலகப் போகிறது அதே சமயத்தில் புதன் திசை யாருக்கெல்லாம் நடந்ததோ அவங்க கடன் சார்ந்த விஷயத்தில் எதிர்ப்பு பகை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உடல்நம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்திருக்கும் இப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் எழுச்சி பெறக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இழந்தவைகள் அத்தனையும் மீட்டு விடலாம் என்கின்ற தன்மையோடு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும் ஏழரை முற்றிலும் விடுதலை பெறப் போகிறீர்கள் விடுதலை விடுதலை அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்போது ஒரு தன்னம்பிக்கை கொடுத்து மன மகிழ்ச்சியை கொடுத்து இழந்த குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நினைத்த காரியங்கள் செயலாற்று மனதில் எண்ணத்தில் இருந்த எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் புத்தனையும் விலகி நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும்ங்கிறதுல எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இந்த மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு